வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெங்களூரில் ராமேஸ்வரம் கஃபே கடையில் குண்டுவெடிப்பு நடந்துச்சு பார்த்தீங்களா? அந்த அக்யூஸ்டெல்லாம் இப்போ என்ஐஏ வந்து கைது பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் 4 பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு கோயம்புத்தூர்ல சாய்பாபா காலனி இருக்கு பார்த்தீங்களா? சாய்பாபா காலனியில் இருக்கக்கூடிய 2 மருத்துவர்கள் வீட்டில் என்ஐஏ இந்த ராமேஸ்வர கஃபே குண்டுவெடிப்பு அந்த கேஸில் சோதனை நடத்தியிருக்காங்க, ரைடு நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. கோயம்புத்தூர் சாய்பாபா காலனியில் வசிக்கக்கூடிய ஜாஃபர் இக்பால் அப்படிங்கிற ஒரு மருத்துவர், நயீம் சாதிக் அப்படிங்கிற இன்னொரு மருத்துவர், 2 பேர் வீட்லையும் ரைடு நடத்தி விசாரணை வந்து நடந்திருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? குஜராத் அகமதாபாத் விமான நிலையம் இருக்கு பார்த்தீங்களா? விமான நிலையத்தில் 4 ISIS டெரரிஸ்டை காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க. ATS, anti terror squad அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவங்க வந்து கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இந்த 4 ISIS டெரரிஸ்டும் இலங்கையிலிருந்து சென்னை வந்து, சென்னையிலிருந்து விமானம் மூலமாக குஜராத்துக்கு வந்திருக்காங்க. சதி வேலைகளோட சதி திட்டத்தோட அவங்க வந்திருக்காங்க அப்படிங்கிறத இப்போ காவல்துறை கண்டுபிடிச்சிருக்காங்க. முகமது நஸ்ரத் அப்படிங்கிறவர், முகமது நஃப்ரான் அப்படிங்கிறவர், முகமது ஹாரிஸ் அப்படிங்கிறவர், முகமது ரஸ்டீன் அப்படிங்கிற 4 பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இந்த 4 பேரிடமும் இப்போ வந்து தீவிர விசாரணை வந்து நடந்துட்டு இருக்கு. 4 பேருமே சதி திட்டத்தோட தான் நாங்கள் வந்து இந்தியா வந்தோம் அப்படிங்கிறத 4 பேருமே உறுதிப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நம்ம பார்க்குறோங்க. வெல்டன் ATS மற்றும் குஜராத் போலீஸுக்கு ஒரு பெரிய ஒரு பாராட்டுக்களை தெரிவிக்கலாம். ஆல்ரெடியே உளவுத்துறை என்ன ரிப்போர்ட் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, எலெக்ஷன் நடக்கிறதுனால ஒரு பெரிய ஒரு பரபரப்பை வந்து கிளப்புறதுக்காக, ஒரு மோதலை கிளப்புறதுக்காக சதி திட்டங்கள் தீட்டிக்கிருக்காங்க டெரரிஸ்ட்டு. பாகிஸ்தானு, இலங்கையில் சில தீவிரவாதிகள் சதி திட்டம் தீட்டிக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடியே உளவுத்துறை வந்து தகவல் கொடுத்துருந்தாங்க. அதன் பிறகு ஒவ்வொரு விமான நிலையத்திலையும் செக்யூரிட்டி வந்து பலப்படுத்தப்பட்டிருக்கு. கரெக்டாக அக்யூரேட்டாக அந்த டெரரிஸ்ட் வந்து இலங்கையிலிருந்து சென்னை வந்து, சென்னையிலிருந்து குஜராத் வந்த அந்த 4 டெரரிஸ்ட்டை அகமதாபாத் விமான நிலையத்தில் சுற்றி வளைச்சி பிடிச்சிருக்காங்க காவல்துறை. வெல்டன். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டெல்லியில் அண்ணாமலைக்கு ஸ்டாண்டிங் ஓவேஷன் அப்படிங்கிறது மூணாவது டாபிக். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் டெல்லியில் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் வந்து மேற்கொண்டு இருக்காரு. அப்போ ஏன் நம்ம மோடியை வந்து செலக்ட் பண்ணணும்? இந்த 5 வருஷம் 2024 to 29 டெஃபினட்டாக மோடி வந்து பிரதமராக இருக்கணும், எதுக்காக தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காருங்க. இப்போ ஒரு கப்பல் இருக்குது அப்படின்னா அந்த கப்பல் வந்து கடலில் போய்க்கு இருக்கு. அந்த கப்பலை ஓட்டக்கூடிய கேப்டன் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். கேப்டன் அந்த டெஸ்டினேஷனை நோக்கி அந்த கப்பலை கரெக்டாக கொண்டு போகக்கூடிய கேப்டனாக இருக்கணும். ஆனால் அங்கே பாருங்க, ஆப்போசிட்ல இந்தி கூட்டணியில் யார் கேப்டன் அப்படிங்கிறதே தெரியலை. ஒரு வருஷத்துக்கு ஒருத்தர் கேப்டனாக இருப்பார், இன்னொரு வருஷத்துக்கு இன்னொருத்தர் கேப்டனாக இருப்பார். அவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்குவாங்க. கப்பலை யார் இயக்குறது அப்படிங்கிறதுல சண்டை போட்டுக்குவாங்க. அப்படி சண்டை போட்டால் கப்பல் போக வேண்டிய டெஸ்டினேஷனுக்கு போகவே போகாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை எக்ஸ்பிளைன் வந்து பண்ணியிருக்காரு. முக்கியமாக என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 2014 மோடி அவர்கள் குஜராத்துடைய சிஎம்மாக இருந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு அறியப்பட்டார். பாப்புலரான சீஃப் மினிஸ்டர் அப்படிங்கிற ஒரு நேம் வந்து மோடிக்கு இருந்துச்சு. ஆனால் 2024 அவர் பாப்புலரான வேர்ல்டு லீடராக வந்து வளர்ந்துருக்காரு. உலக அரசியலில் முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய அந்த அதிகாரம் வந்து இப்போ பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கு இருக்கு. நம்ம பார்த்தோம்ல, உக்ரைன் ரஷ்யாவுடைய வார் நடக்கும்போது புதின் அவர்கள்ட்ட பேசி டெம்பரவரியாக வாரை ஸ்டாப் பண்ணி நம்ம இந்திய மாணவர்களை பத்திரமாக மீட்டு தாயகம் கூட்டிட்டு வந்தார். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு மனிதர் வந்து நரேந்திர மோடி. அது மட்டும் இல்லாமல் கடந்த 5 வருடம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை வந்து நம்ம பார்த்துருக்கோம். உலக அரசியலில் ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ். அடுத்த 5 வருஷம் எது மாதிரியான ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறதே தெரியாது. இப்போவே உக்ரைன் ரஷ்யாவுடைய வார் காரணமாக, அதன் பிறகு இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனம் இடையே இருக்கக்கூடிய வார் காரணமாக, ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையே வார் வருவதற்கான ஒரு சூழல் கூட இருக்கு. இது மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் காரணமாக என்ன ஆயிருக்கு தெரியுமா? டோட்டலாக ஆயில் சப்ளை டிஸ்ரப்ஷன் வந்து நடந்திருக்கு. ஆயிலுடைய சப்ளையில் பெரிய ஒரு இடையூறு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஷிப்பிங் லைன்லையும் பெரிய ஒரு டிஸ்ரப்ஷன் வந்து இருக்கு. ஃபுட் லைன்லையும் பெரிய ஒரு டிஸ்ரப்ஷன் வந்து இருக்கு. இது மாதிரியான பல காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து அடுத்த 5 வருஷம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு வேர்ல்டு பாலிடிக்ஸில். அப்போ இது எல்லாத்தையும் சமாளிக்கணும் அப்படின்னா ஸ்ட்ராங்கான ஒருத்தர் வந்து பிரைம் மினிஸ்டராக இருக்கணும். அவர் நரேந்திர மோடியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கடந்த 10 வருடம்லாம் பார்த்தீங்கன்னா, அதுவும் கொரோனாக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உலக அளவில் பொருளாதாரம் மந்த நிலைமை நோக்கி நகர்ந்துக்கு இருக்கு. ஒவ்வொரு நாடும் வெஸ்டர்ன் யூரோப்பியன் கண்ட்ரிஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ஜிடிபியில் 1% க்ரோத்து இல்லை 0.5% க்ரோத்து வந்தாலே, 0.5% க்ரோத்து வந்தாலே அது சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு பெருமைப்படுறாங்க. ஆனால் நம்ம 8% நம்மளுடைய எக்கானமி வந்து க்ரோத் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. உலகமே 1% க்ரோத் வந்தாலே சூப்பர் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம 8% க்ரோத் நம்ம வாங்கியிருக்கோம். இப்போ நம்மளுடைய எக்கானமி பார்த்தீங்கன்னா 3.7 ட்ரில்லியன் அமெரிக்க டாலராக இருக்கு. அடுத்த 5 வருஷத்துல அது 6 இல்லை 6.5 ட்ரில்லியன் அமெரிக்க டாலராக வளரணும். தேர்டு பொசிஷன் நம்ம இந்தியாவுடைய எக்கானமி போகணும் அப்படின்னா அதுக்கு மோடி தான் பிரதமராக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு புள்ளி விவரங்களை எடுத்து போட்டு ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஸ்பீச்சை வந்து அண்ணாமலை கொடுத்துருக்காரு. இந்த ஸ்பீச்சுக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய பாஜகவினர் STANDING OVATION வந்து கொடுத்துருக்காங்க. எழுந்து நின்று எல்லாரும் கிளாப் பண்ணியிருக்காங்க. அந்த புகைப்படங்களையும் நம்ம பார்க்குறோம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.